இந்தியாவின் முப்பெரும் கொள்கைகளாகிய ஜனநாயகம், இறையாண்மை, சமய சார்பற்ற தன்மை, இந்த மூன்றுக்கும் எந்த கேடும் நேரிட்டுவிடக்கூடாது. சமய சார்பற்ற தன்மைக்கு அண்மையில் நடந்த ஒரு பெரிய கோர நிகழ்வு நாம் எல்லாரும் அறிவோம். சத்தீஸ்கர் மாநிலத்திலே 2 அருள் சகோதரிகள், ஒரு ஆண் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமயத்தின் அடிப்படையிலே சமய வெறித்தனத்தோடு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறப்பணி செய்து வந்த அந்த அன்பு உள்ளங்களை வேறு வகையில் பொய் சொல்லி அவர்கள் கைது பண்ணியிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தூத்துக்குடி மறைமாவட்ட தென்மறை மண்டலத்திலே 5 இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து நிறைவு பெற்றிருக்கிறது. நாசரேத், சாத்தான்குளம், திசையன்விளை, வள்ளியூர், அஞ்சு கிராமம் ஆகிய இந்த இடங்களிலே இந்த முழக்கங்களோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இங்கு வள்ளியூரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே பலரும் கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அருட்சகோதரிகள் அவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார்களே என்றெல்லாம் சொல்ல இல்லை, அவர்கள் வழக்கு இன்னும் இருக்கிறது. இங்கே நாங்கள் வைக்கிற கோரிக்கை முழுமையாக ஒரு விடுதலை செய்யப்பட வேண்டும். அதோடு அவர்களுடைய அந்த அறப்பணிகளை தொடர்வதற்கு அவர்களுக்கு அனுமதி வேண்டும். அதோடு இந்த நாடு இது சமய சார்பற்ற நாடு, எல்லாருக்குமான நாடு, எல்லாருமே ஒன்றிணைந்து வாழ்வதற்குரிய சூழலை இங்கு ஆட்சியாளர்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு இங்கு மக்கள் எல்லாரும் நாங்கள் துணை நிற்கிறோம் என்றுதான் இங்கு இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் பல சபைகளை சார்ந்த எல்லாருமே இங்கு ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி பெறும். காரணம், இந்த நாடு வாய்மையை வெல்லும் என்று முழங்குகிற ஒரு நாடு. இந்த நாட்டில் நாங்கள் உண்மையை சொல்லியிருக்கிறோம், அது வெற்றி பெறும் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து அறச்செயல்கள் தொடரட்டும். வெனி இளங்குமரன் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமை. கொடுக்கிறோம் என்று இங்கு கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என நண்பர்களாக, தோழர்களாக உயர் சமய சார்பற்ற நாடு இது. தனிப்பட்ட ஒரு மதத்துக்குரிய நாடு அல்ல. இங்கு மதவெறித்தனம் தாண்டவம் ஆடுவதற்கு அனுமதி பெற்றிருக்கிற ஒரு இடம் அல்ல.
ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதரத்துவத்தை அவர்கள் அனைவரிடையே வளர்க்கவும் விழுமிய முறைமையுடன் ஒவ்வொரு ஆண்டும் இதனை உறுதிமொழியாக எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது எதை சுட்டிக்காட்டுகிறது? நான் ஒரு இந்தியன். ஒவ்வொரு இந்திய குடிமகனுமே இத்தகைய இறையாண்மை தாக்கப்படுகிற போது அதற்கு எதிராக வெகுண்டெழ வேண்டியது நம்முடைய தலையான கடமையாக இருக்கிறது.
அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மதவெறியாளர்களை கண்டிக்கிறோம்.
பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
இந்தியர்களை பிரிக்காதே,
இந்தியர்களை பிரிக்காதே.
பிரிக்காதே.
நற்பணியாற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம். நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரித்தாளாதே, பிரித்தாளாதே.
பிரித்தாளாதே, பிரித்தாளாதே.
மதத்தின் பெயர்
வேண்டும் பாதுகாப்பு
வேண்டும், வேண்டும் பாதுகாப்பு
வேண்டும், வேண்டும் மனித மாண்பு
வேண்டும், வேண்டும் மனித மாண்பு வேண்டும், வேண்டும் மனித மாண்பு.
வேண்டும் மாண்பு தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
வாய்மையே வெல்லும் என்று சொல்லுது நாடு.
வாய்மையே வெல்லும் என்று சொல்லுது நாடு.
உண்மை நீதி வெல்லும், தொடர்ந்திடுவோம்.
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
மனித நேய செயலில் பின்வாங்க மாட்டோம்.
சிந்தனையில் சிந்தனை வெளிப்பாட்டில், நம்பிக்கையில் பற்றார்வத்தில், வழிபாட்டில் சுதந்திரமும் தகுதி நிலையில் வாய்ப்பு.
மதத்தின் பெயரால் பிரித்தாளாதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. சிறுபான்மையினரை ஒடுக்காதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. சிறுபான்மையினரை ஒடுக்காதே. வேண்டும், வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரண்டு அருட்சகோதரிகள் அறப்பணி ஆற்றியவர்கள் ஆள் கடத்துனாங்க, மதம் மாற்றுறாங்க என்று சொல்லி தவறுதலாக கைது செய்தது மட்டும் இல்லாமல் அதை நியாயப்படுத்தி அநியாயமாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, மணிப்பூர் இன்னும் பல இடங்களில் சிறுபான்மையினர் மக்கள் அவதிப்படுகிறார்கள். பல கோவில்கள் இடிக்கப்படுகிறது. இன்னும் பல அருள்பணி ஆற்றக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார்கள். இந்த சூழலெல்லாம் நீடிக்கக்கூடாது. நல்ல பணி ஆற்றுவதற்கு கண்டிப்பாக உரிமை வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த அறப்போராட்டத்தை நாசரேத்தூர் பகுதியை சார்ந்த அனைத்து சிறுபான்மையினரும் இணைந்து இதனை செயல்படுத்தியிருக்கிறோம்.
செய், விடுதலை செய்.
நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத வெறியாளர்களை கண்டிக்கிறோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனித நேய செயல்களுக்கு நீதி வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய். நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய்.
நாடு.
என்று சொல்லுது நாடு.
உண்மை நீதி வெல்லும் பாரு.
உண்மை நீதி வெல்லும் பாரு.
வாய்மையே வெல்லும் என்று சொல்லுது நாடு.
வாய்மையே வெல்லும் என்று சொல்லுது நாடு.
உண்மை நீதி வெல்லும் பாரு.
உண்மை நீதி வெல்லுது பாரு.
அறம் செய்ய விரும்புகிறோம்.
அறம் செய்ய விரும்புகிறோம்.
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
அறம் செய்ய விரும்புகிறோம்.
அறம் செய்ய விரும்புகிறோம்.
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
மனித நேய செயலில் பின்வாங்க மாட்டோம்.
மனிதன் விடுதலை செய், விடுதலை செய். நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய்.
நற்பணி ஆற்றிய அருட்சகோதரர்களை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய்.
நற்பணி ஆற்றிய அருட்சகோதரர்களை விடுதலை செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மத வெறியாளர்களை கண்டிக்கிறோம்.
மதவெறியாளர்களை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத வெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மதவெறி அமைப்புகளை கண்டிக்கிறோம்.
மத வெறியாளர்களை கண்டிக்கிறோம்.
மதவெறியாளர்களை கண்டிக்கிறோம்.
நீதி ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
சிறுபான்மையினரை ஒடுக்காதே.
சிறுபான்மையினரை ஒடுக்காதே.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
மனித மாண்பு வேண்டும்.
மனித மாண்பு வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
மனித மாண்பு வேண்டும்.
மனித மாண்பு வேண்டும்.
மிக முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா யாருமே எந்த மதத்தையும் பின்பற்ற அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. அப்படி இருக்கும்போது யாருமே எந்த மதத்தை பின்பற்றுவதற்கும் உரிமை உண்டு. அப்படி இருக்கும்போது இந்து என்ற கைது அப்படிங்கிற நிகழ்வு அரசியல் அமைப்பின் முகப்புரையையே கொலை செய்ததற்கு சமமானது, கொலை செய்ததற்கு சமமானது. ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, ஆனால் அரசியல் அமைப்பு தான் எங்களுக்கு ஆன்மா என்று ஒரு இந்தி வார்த்தையை கொஞ்ச நாளா பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கிறவர்கள் இன்று இந்த கன்னியர்கள் மீது மதமாற்றம் என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பது அரசியல் அமைப்பு முகப்புரையையே கொலை செய்ததற்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் பதிவு செஞ்ச ஒரு பதிவு என்ன அப்படின்னு சொன்னா, என்னை 2 முறை அடித்து இப்படித்தான் நடந்தது என்று என்னை சொல்ல சொன்னார்கள்.
எங்க சிஸ்டர் எல்லாம் அதில் இருக்காங்க, உள்ள வர சொல்லுங்க. நீ ஒரு சொல்லுங்க, நீ தான் சொல்லணும்.
அப்படி நீங்கள் சொல்லவில்லை என்றால் உங்கள் வீட்டில் உள்ளோரை நாங்கள் ஜெயிலில் போடுவோம். எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. நமக்கு எதிராக எப்படி குற்றச்சாட்டை சுமத்துறாங்கன்னு பாருங்க. நீங்க இப்படி சொல்லலைன்னா உங்க வீட்டுல உள்ளவங்கள ஜெயில போடுவோம். அப்ப நம்ம என்ன செய்வோம்? ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஒரு பயம் வந்துடும். பயம் வந்தோடனே என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அவங்களுக்கு ஏத்தாப்புல என்ன பண்ணிடுறாங்க, மாறிடுறாங்க. அவங்க திருப்பி சொல்றாங்க, அந்த சிஸ்டர்ஸ் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு அவங்களுக்கு என்ன, வெறும் ஜாமீன்ல தான் விடுதலை கொடுத்திருக்காங்க. அப்போ என்ன உரிமை மறுக்கப்படுது? இங்க பேச்சுரிமை மறுக்கப்படுது. ஏன்னா அந்த பொண்ணு அழகா சொல்லியிருக்கா, சொன்னாலுமே இங்கே பேச்சுரிமை மறுக்கப்படுது. நம்ம யார் வேணாலும் மதத்தை பின்பற்றலாம், பரப்பலாம். ஒருத்தங்க நான் கிறிஸ்தவங்களா மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிற மத சகோதரர் தானாக வந்து நம்ம ஃபாதர்கிட்ட வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே, நான் கிறிஸ்தவனா மாற விரும்புறேன், உடனே நம்ம ஃபாதர் மாத்திருவாங்களா? உடனே கூட்டிட்டு போய் ஞானஸ்நானம் கொடுத்துருவாங்களா? நம்மளுக்கே தெரியும் எத்தனை ஃபார்ம்ஸ் இருக்கு, எத்தனை கிளாஸ் இருக்கு, எவ்வளோ பேர்த்த கையெழுத்து வாங்கிட்டு வரணும். இத்தனையும் செஞ்சாதான் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கன்னா ஒரு கிறிஸ்தவனாக மாற முடியும். நம்ம எதையுமே சட்டம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நம்ம கரெக்டா கடைபிடிக்கிறது நம்ம கிறிஸ்தவ கூட்டங்கள் மட்டும்தான், சரிதானா? மத்த யாரும் அந்த சட்டப்படி நடக்கிறது கிடையாது. அந்த சட்டத்தை பின்பற்றுகிற நமக்கே இந்த நிலைமை என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து விதி 14 சொல்லுது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எல்லாரும் சமம் தான். ஏழை, பணக்காரன், இல்ல ஃபாதர், சிஸ்டர்ஸ், பொதுமக்கள் எதுவுமே கிடையாது, எல்லாரும் சமம் தான். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம மேல என்ன பழியை எப்ப சுமத்தலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன ஒன்னையும் நான், இதெல்லாம் சாதாரணமான இந்த ஆர்டிகல்ஸ், இதுல என்ன ஒன்னையும் நான் குறிப்பிட விரும்புறேன். என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கான பாதுகாப்பு. இது கிறிஸ்தவர்கள், இந்த சிஸ்டர்ஸ் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற ஒரு இதை தாண்டி பெண்கள், விதி 39, 51A இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த சிஸ்டர்ஸை கைது பண்ணி ஒரு ஷெல்டர் ஸ்டேஷன்ல தான் வைக்கிறாங்க. வேற எங்கேயோ பெரிய இடத்துலலாம் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு இடத்துல தான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள தங்க வைக்கிறாங்க. ஸோ பெண்களின் பாதுகாப்பு, அவங்க தனியா போக முடியுது, அவங்களால அவங்க இது வரைக்கும் அந்த அவங்கள பார்த்தது கூட கிடையாது, இன்னும் ஒரு ஆள் மூலமா தான் அவங்கள கூட்டிட்டு போறாங்க. ஸோ இங்க பெண்களுக்கான பாதுகாப்பு என்பதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நாம் இன்னைக்கு நினைக்கலாம், ஓ சிஸ்டர்ஸ்க்கு தான் பெயில் கிடைச்சிருச்சு, ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இதோட நாம நிறுத்திவிடக் கூடாது. அவங்களுக்கு முழுமையான விடுதலை கிடைக்க வேண்டும்.
மதவெறியாளர்களை கண்டிக்கின்றோம்.
மதவெறியாளர்களை கண்டிக்கின்றோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மனித நேய செயல்களுக்கு
மனித நேய செயல்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
இந்தியர்களை பிரிக்காதே,
இந்தியர்களை பிரிக்காதே,
பிரித்தாளாதே, பிரித்தாளாதே,
பிரித்தாளாதே, பிரித்தாளாதே,
மதத்தின் பெயரால் பிரித்தாளாதே,
மதத்தின் பெயரால் பிரித்தாளாதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
சிறுபான்மையினரை ஒடுக்காதே,
சிறுபான்மையினரை ஒடுக்காதே.
வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு,
வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு,
வேண்டும் வேண்டும் மனித மாண்பு,
வேண்டும் வேண்டும் மனித மாண்பு.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
மத வெறியை தூண்டாதே,
மத வெறியை தூண்டாதே.
வாய்மையை வெல்லும், வாய்மையை வெல்லும்
வாய்மை வெல்லும், வாய்மை வெல்லும்
என்று சொல்லும் நாடு இது,
என்று சொல்லும் நாடு இது.
உண்மை நீதி வெல்லும் பாரு,
உண்மை நீதி வெல்லும் பாரு.
அறம் செய்ய விரும்புகிறோம்,
அறம் செய்ய விரும்புகிறோம்,
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்,
அறப்பணிகளை தொடர்ந்திடுவோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்,
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
மனித நேய செயல்களிலே
மனித நேய செயல்களிலே
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மனித நேய செயல்கள் தொடர
மனித நேய செயல்கள் தொடர
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
நற்பணி ஆற்றிய அருட்சகோதரிகளை
நற்பணியாற்றிய அருள் சகோதரிகளை உடனடியாக விடுதலை
உடனடியாக விடுதலை செய்.
உண்மையிலேயே இந்த அடக்குமுறைக்கு நம்ம இப்படி எல்லா இடத்துலையும் எல்லோரும் ஒரே நிலையில் கைகோர்த்து நின்னாங்கன்னா நமக்கு வெற்றி வாகை சூட முடியுமே தவிர இது போன்ற அடக்குமுறைகளுக்கு நம்ம பணியே கூடாது.
செய்.
அதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் எப்பவும் உங்களுக்கு துணை இருப்போம். அடக்குமுறைக்கு நம்ம எப்பவும் அனுமதிக்கிறது இல்லை. கிறிஸ்தவ மதம் என்னன்னா இங்கே கல்வி இல்லை, இதுகளெல்லாம் உணர தெரியாது எங்களுக்கு. கிறிஸ்தவ மதத்தை தான் கல்வியே வந்தது. நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இப்போ மரணம் கூட ஒரு ஆண்டு ஏன் மரமும் என் மாடு கட்டி வந்து கூட கிறிஸ்தவம் தான். நாங்கள் அந்த மாதிரி வெறி உள்ள கிடையாது, வெறி கிடையாது. பற்றுதல் இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்து மதத்தில் பற்றுதல் இருக்கட்டும். வெறி உங்களுக்கு எதுக்கு வெறி? தேவையில்லாமல் வெறியை உண்டாக்கி மக்களை சும்மா இருக்கிற மக்களை புண்படுத்தி துன்பத்தை ஏற்படுத்துகிற இந்த மாதிரி துஷ்டர்களை நம்ம அடக்கி ஆள, நம்மளால் யாரையும் அடக்கி ஆள முடியாது. அதனால் எல்லாரும் ஒன்றுபட்டு நாம் வெற்றி வாகை சூட காத்திருப்பது நாங்கள் எங்களை போன்று எப்பொழுது உங்களுக்கு துணை இருப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி குருவானவர்களுக்கும் இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை மதிய நண்பர்களுக்கும் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிறிஸ்தவர்கள் 5 வயதிலேயே நான் கிறிஸ்தவ மதத்தை தழுவி விட்டேன் என்று அந்த பெண்மணி குறிப்பிடுகிறார் போலீசார் விசாரிக்கிற போது. ஆக 5 வயதிலே கிறிஸ்தவத்திற்கு மாறிய ஒரு பெண் தன்னுடைய உரிமை வயது கடந்து 18 வயதிற்கு பிறகு கன்னியாஸ்திரிகளோடு ரயில் பயணம் செய்கிற தருணத்தில் பஜ்ரங் தளை சார்ந்தவர்கள் வந்து குற்றம் சாட்டினார்கள் என்பதற்காக விசாரணை நடைபெறுகிறது. அந்த விசாரணையில நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சாதாரண ஒரு தாவாவிற்கு நம்ம ஊர் காவல் நிலையத்திற்கு செல்வோம். அந்த காவல் நிலையத்தில் நடக்கிற விசாரணை கூட நியாயமாக இல்லை என்றால் அதிலே மேல்முறையீடு அல்லது அதனுடைய முறையான விசாரணை நடக்க வேண்டும் என்பதற்காக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றால் நீதிமன்றத்தை போய் விண்ணப்பிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த கன்னியாஸ்திரிகளுடைய வழக்கை அதை விடவும் மேலான அமைப்பான நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி என்கிற NIA விசாரிக்கிறது. NIA சிறப்பு நீதிமன்றம் தான் நேற்றைய தினம் அவர்களுக்கு ஜாமீனிலே விடுதலை செய்திருக்கிறது. ஆக எல்லா நிலைகளிலேயும் ஒருவரை கட்டாயமாக கைது செய்தே ஆக வேண்டும் என்கிற வற்புறுத்தலுக்கு சத்தீஸ்கர் மாநில அரசு இணங்கி இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். இது மாதிரி இனிமேல் நடந்தால் இதை விடவும் வெகுண்டுவோம் என்பதை எடுத்து காட்டுவதற்குத்தான் இந்த போராட்டம்.
மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உரித்தாகுக. இந்த கன்னியாஸ்திரிகளை கைது செய்த விஷயத்திலே நாம் அனைவர்களும் ஒன்று கொண்டு இருக்கின்றோம். சமீப காலமாக நமது நாட்டிலே சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மீதான கொடிய தாக்குதல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்நிகழ்வில் இருந்து இறைவன் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் மனித நேயத்தோடு மனித பண்புகளோடு வாழ வேண்டும் என்றுதான் அனைத்து மதமும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றது. எவர் ஒரு ஆன்மாவை, ஒரு ஆத்மாவை வாழ வைக்கின்றாரோ அவர் அனைத்து ஆத்மாக்களையும் வாழ வைத்தவரை போராவார் என்பதை அல் குர்ஆன் திருமறை வசனமான 5:32 என்ற இறைவசனம் பொதுத்தன்மையுடன் தான் நம்மிடம் உரையாடுகிறது என்பதை இந்த தருணத்திலே நாம் உங்களிடையே எடுத்துரைக்க விரும்புகின்றேன்.
மனித நேயமும் மனித பண்பும் நம்மிடையே முழுமையாக இருக்க வேண்டும். உதாரணமாக நம்மளுடைய நற்செயல்பாடுகள், அழகிய நற்குணங்களை கொண்டுதான் நாம் வழிநடத்தப்படுகின்றோம். நான் ஆர்சி பள்ளிக்கூடத்திலே படித்தவன். எனக்கு நாங்கள் படித்துக் கொண்டிருக்கும் போதே நல்லொழுக்க பிரீடு என்று ஒரு பிரீடு ஆரம்ப முதல் பிரீடு அந்த ஒரு பிரீடு தான் இருந்துச்சு. அதில் எல்லாம் எங்களை அழகான முறையிலே உருவாக்கியவர்கள் கன்னியாஸ்திரிகள் என்பதை நாம் மாற்ற முடியாது, மறக்க முடியாது. அவர்களிடம் கல்வி காண்டு ஏறத்தாழ 40, 42, 45 வருடங்கள் ஆனாலும் அவர்கள் நம்மோடு நம் மீது காட்டிய அன்பும் மேலாத நட்பும் நமக்கு நம்மளுடைய கண் முன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த கன்னியாஸ்திரிகள் எத்தகைய உயர்ந்த நோக்கத்தோடு உயரிய பண்போடு தம்முடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இதன் மூலியமாக தெளிவு பெற முடிகின்றது.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மனித நேய செயல்கள் தொடர அனுமதி கொடு.
மனிதநேய செயல்கள் தொடர அனுமதி கொடு. அருட்சகோதரர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய். நற்பணியாற்றிய அருட்சகோதரிகளை விடுதலை செய்.
நற்பணியாற்றிய அருட்சகோதரர்களை விடுதலை செய்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
மனித செயலில் பின்வாங்க மாட்டோம்.
மனித செயல்களில் பின்வாங்க மாட்டோம்,
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
மனிதநேய செயலில் பின்வாங்க மாட்டோம்.
மனிதநேய செயல்களில் பின்வாங்க மாட்டோம்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மனிதநேய செயல்கள் தொடர அனுமதி கொடு.
மனிதநேய செயல்கள் தொடர அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு. மனிதநேய செயல்கள் தொடர அனுமதி கொடு.
மனிதநேய செயல்கள் தொடர அனுமதி கொடு.